அன்பானவர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வந்து எனக்கு வந்து 34ஆம் ஆண்டுக்கான திருமண நாள். முதல்ல அதை சந்தோஷத்தோட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த Pulivaruthu talkiesல நான் வந்து நிறைய பேசிகிட்டே இருக்கிறதுனால நிறைய நண்பர்கள், உறவுகள், கசப்புகள்லாம் சந்திக்கிறேன். அதனோட நோக்கம் என்னென்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து சினிமாவோட ஆசை, புகழ் பெறணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும்ன்ட்டு, நல்ல கருத்துக்கள் சினிமா மூலமாக சொல்லணும், பணம் வந்தால் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்லாம் எனக்கு தாட். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேறலை. அப்போ வந்து ஒரு புத்தகம் ஒன்று படித்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தானத்தில் சிறந்தது அன்னதானம், அதையும் தாண்டி ஒரு தானமும் இருக்குது. அது என்னன்னா சொற்கள் தானம். அதாவது நல்ல சொற்களை பேசி, நல்ல சொற்களை, அனுபவங்களை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து நல்ல உள்ளங்களுக்கு ஷேர் பண்ணால் அதுவும் ஒரு மிகப்பெரிய தானம்னும் போது, என்னுடைய சரீரத்தின் மூலமாக நான் படித்த நூல், நான் என்னுடைய அனுபவங்கள், என்னுடைய லைஃபு, இது எல்லா அனுபவத்தையும் நான் சொற்கள் மூலமாக ஷேர் பண்ணுறேன். இதுதான் நோக்கம். அதில் வந்து ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டேன். நக்கீரன் கதை தெரியும் உங்களுக்கு. சிவபெருமானை பார்த்து சொன்னதுதான், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இது நக்கீரனோட கொள்கை. அதே போலத்தான் நான் நக்கீரனாக வாழ்ந்து மரணிய வேண்டும்ங்கிறதுக்காக என்னுடைய இந்த சேனலில் யார், அது என்னுடைய மைத்துனாக இருக்கட்டும், ஒரு அண்ணனாக இருக்கட்டும், என்னுடைய மனைவியே இருக்கட்டும், என்னுடைய யாராக இருக்கட்டும், நெருங்கிய உயிர் நண்பனாக இருக்கட்டும், ஒருத்தர் குற்றம் செய்தால் குற்றம் குற்றமே என்று சுட்டி காட்டுவது என் நோக்கம். அது கூட எதுக்காகன்னா, அந்த நோக்கம் அவர்கள் அடுத்த மனிதர்களிடம், என்னிடம் நடந்தது போல் அவர்கள் அடுத்த மனிதர்களிடம் இப்படி நடந்துக்க கூடாது. அதாவது முருகனே சிவபெருமானுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கான், பெத்த அப்பனுக்கு. அப்படி இருக்கும்போது நோக்கம் அதுதான், அடுத்தவங்களை யாரையும் இந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணிடக்கூடாது, அவர்களை எதுவும் சங்கடப்படுத்திடக்கூடாதுன்னு அவங்க ஒழுக்கத்தை திருத்திக் கொள்ள நான் சொல்கிற சின்ன முயற்சி தான் இந்த வீடியோக்கள். இந்த வீடியோக்கள் இனி தொடர்வதா வேணாமாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். கமெண்ட் பகுதியில் என்ன வேணால் போடுங்க. சார், நீங்கள் உங்களுக்கு எது சார் தேவையில்லாத வேலை, மனிதர்கள் அப்படித்தான் அப்படின்னு சொல்லுங்க. என்னை திருத்திக் கொள்கிறேன். திருமண நாளில் முதல் முதலாக நான் கேட்பது, விமர்சனங்களை வெளிப்படையாக சொல்லுங்கள். நான் விளக்கமாக சொல்லிட்டேன் புரியும்படி. கமெண்ட் பகுதியில் போடுங்க. Have a nice day.